அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். ஸ்ரீ ஜாலக்கா தேவி ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் மாந்திரிக பயிற்சி குழு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஊமத்தை, அந்த ஊமத்தை செடியை வந்து முறையாக காப்பு கட்டி அந்த செடியை கொண்டு வந்து அந்த விதை, அதை அந்த வேர், அந்த எல்லாத்தையும் போட்டு அந்த இலையெல்லாம் போட்டு நல்லா கல்லுத்தி கல்லில் போட்டு நல்லா இடித்து அது வந்து பதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்திரிக செயலில் இந்த வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யுது. அதாவது சதா நேரம் எதிரிகளுடைய தொல்லை, துரோகிகள், நமக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க, மற்றபடி பேய் பிசாசு கோளாறுகள், ஏவல் பேய் சூனியங்கள், அதாவது நம்மக்கிட்ட இருந்து விலகணும், அது நம்மக்கிட்ட வரக்கூடாது, நம்ம விட்டு விடணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஒரு மாந்திரிகத்தில் ஒரு சிறந்த அருமருந்தாக இது பயன்படுது. இதை பாருங்கள், இது வந்து நல்லா போட்டு இடிக்கணும். கொஞ்சம் கூட வெறும் தவையை மட்டும் போட்டு அந்த காயெல்லாம் போட்டு அந்த வேரை போட்டு நல்லா இடித்தோம் அப்படின்னா நல்லா சாறு வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சாறு வர்றது. அதெல்லாம் எடுத்து அங்கே பாருங்கள், இதில் போட்டு இது மேலே வந்து நம்ம ஃபுல்லாக போட்டு வடிகட்டணும். வடி ஏற்கனவே வந்து நான் வடி கட்டியிருக்கேன். இப்போ திரும்ப நான் அதில் போடுறேன். ஏன்னா வீடியோ கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் நான் கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் அரைச்சது. அது வந்து உங்கள் முன்னாடி கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் ஸ்பீட் பண்ணி போடுறேன். இது வந்து தயவு செய்து யாரும் செய்யாதீங்க. இது வந்து ரொம்ப உடலுக்கு ரொம்ப ரொம்ப பேர் ஆபத்தை ஏற்படுத்தும். ஊமத்தாங்க செடி வந்து ரொம்ப பாய்சன். தயவுசெய்து குருனுடைய பர்மிஷன் இல்லாமல் யாரும் செய்ய வேணாம். மாந்திரி பிடிக்கிற நபர்கள் கூட இது முறையான அனுபவங்கள் கேட்டு சரியாக அதை பயன்படுத்தினா கண்டிப்பாக நல்ல பலன் தரும். இதை தவறுதலாக யாரும் பயன்படுத்த வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் அந்த நான் பதிவு பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு நிறைய கொடுக்கும், இதையும் நான் சேர்த்து கொடுக்குறேன். இந்த மூலிகையை நல்லா எடுத்து சாறு எடுத்து இந்த சாறை பதப்படுத்தி இந்த சாறுலேருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் செய்தால் மாந்திரிக சித்தி சிறப்பாக வேலை செய்யும். இது வந்து ஸ்தம்பன முறையும் நம்ம வந்து ரொம்ப பயன்படுத்தலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு இது மட்டும்தான் நான் உங்களுக்கு வெளிப்படையாக காட்டுறேன், இன்னும் மற்ற விஷயங்கள் காட்டல. கண்டிப்பாக மாந்திரிக பயிற்சி வர என்னுடைய நண்பர்களுக்கு இதை பற்றி விஷயங்கள், இதனுடைய மந்திர பிரயோகங்கள், எந்திர பிரயோக முறை, பூஜை பிரயோக முறை அத்தனையுமே நான் வந்து வெளிப்படையாக கற்றுக் கொடுக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் சும்மா போயிட்டு எதையோ ஒன்று கொடுத்தாங்க, தகடு கொடுத்தாங்க, மந்திரம் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வராமல் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம உட்காந்து மெனக்கட்டு பண்ணணும். இது பண்ண பண்ண தான் இதனுடைய சக்தி நமக்கு வேலை செய்யும். நிறைய பேர் அப்படியே சும்மா தகடு கொடுத்தா வேலை செய்யுமா? செய்யாதுங்க. நம்மளுடைய உடல் உழைப்பும் மன உழைப்பும் இதில் போட்டு நம்ம செய்யணும். ரொம்ப பாய்சன், ஊமத்தை வந்து ரொம்ப ரொம்ப பாய்சன். அது வந்து பார்த்து நிதானமாக பயன்படுத்தணும். இது வந்து பஞ்சாச்சாரத்தில் ரொம்ப சிறந்த ஒரு கருவாக இது வந்து பயன்படுது. சரிங்களா? இது வந்து நல்ல முறைக்கு நல்ல விதத்துக்கு பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது வந்து தீயதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம கெடுதல் நினைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் கேடு கட்டுடுவோம். அவங்க உங்களுக்கு கெடுதல் நினைச்சாலோ இல்லை பேய் பிசாசு கூட உங்களை பிடிச்சி ரொம்ப தொந்தரவு பண்ணாலோ அதனால் வந்து உங்களுக்கு நற்பலன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வேலை செய்யும். அது அந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ நல்லா இருக்கவங்க குடும்பத்தை கெடுக்கவோ இல்லை செவனேன்னு போகிற பேய் பிசாசுகள் மினிகளை பிடிச்சி நம்ம விரட்டவோ மிரட்டவோ இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா மாந்திரிகத்தில் வந்து மாந்திரிக கலை ஒரு பெரிய அபூர்வமான கலை. இந்த கலையை வந்து நம்ம தவறுதலாக பயன்படுத்தக்கூடாது. அதனால் இது வந்து செய்யும்போது நீங்கள் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப சேஃப்டி முக்கியம் இதில். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஃபுல்லாக பாய்சன். கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அதே மாதிரி முகத்தில் வந்து அந்த நெறி ஏறும். அப்போ வேணால் மாஸ்க்கு போட்டுங்க. நான் கொஞ்சம் ஏற்கனவே அரைச்சதுனால பழக்கத்தில் மாஸ்க்கு போடல நண்பர்களே. ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து குருவினுடைய பர்மிஷன் இல்லாமல் குருவினுடைய உபதேசம் இல்லாமல் இது செய்யவே கூடாது. சரிங்களா? இது வந்து என்னுடைய அனுபவம் தான். நான் எந்த புஸ்தகத்திலையும் பார்க்கல, யாருக்கிட்டையும் நான் கேட்கல. என்னுடைய அனுபவத்தில் இதை செய்து பார்த்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற என்னுடைய அனுபவத்தில் நானே செய்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஞான வழி, எனக்கு தெரிஞ்ச சில எனக்கு தோன்ற அந்த மனசில் தோன்றதை வச்சு நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நான் செய்கிற நண்பர்களே. இதனால் வந்து எந்த இடத்துல புக்கில் போட்டிருக்குது, என்ன பண்ணியிருக்குது, யார் கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் நிறைய வரும். பட் இருந்தாலும் அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு இல்லை. இருந்தாலும் எனக்கு எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சர்க்கிளில் இருக்கிறவங்க இதை நான் இப்போ பயன்படுத்தி பார்த்துட்டு இதை சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் சொல்லித்தரலாம் அப்படின்னா. ஏன்னா குரு என்பது என்னென்னா நிறைய அனுபவங்கள் வேணும் இல்லையா? அனுபவங்களே சிறந்த பாடம். அதனால் அனுபவம் இல்லாமல் ஒரு குருவெலாம் நம்ம பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் துணியில் வச்சு நான் புழிஞ்சிட்ருக்கேன், அந்த துணி அவ்வளோ டைட்டாக இருக்குது. போட்டு நானும் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி தான் அழுத்துறேன். ரொம்ப ப்ரெஷர் பண்ண என்ன செய்யும், அப்புறம் துணிக்கு மேலே வந்துடும் இல்லையா, அந்த லேயருக்கு மேலே வந்துடும். அதனால் இதெல்லாம் வந்து அனுபவமான எடுத்து அனுபவமாக பண்ணணும். அந்த புது சட்டி, அது புது சட்டி வாங்கிட்டு வந்து அதில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை நான் மோந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலக்கா தேவி நம நமக. வாழ்க வளம்.